விஜய் தொடங்கி அடுத்த சில நிமிடங்களில் இருபது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்தார்கள் அப்புறம் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஐம்பது லட்சம் பேர் ஏன்னா ஒரு நாற்பது ஆண்டு காலம் இந்த வாழ்வை பொது வாழ்வாயிற்கு அர்ப்பணித்து விட்டு உட்காந்து இருக்கிற ஐயா மணியரசன் எங்க அண்ணன் திருமாவளவன் உறுப்பினர்கள் நான் எடுத்துட்டேன் ஜாதி பண்ணுங்க

தான் கட்சி ஆரம்பிக்கிறேன் உறுப்பினர் படிவுன்னு ஏதோ அறிவித்தார் அதுக்கு பேர் என்னமோ சொல்றாங்க கோகுள் ஏதோ ஆன்லைன் உறுப்பினர் அப்படியே அப்படியே என்ன சொல்றாங்க ஆகி போச்சு எதோ சொல்கிறாங்க சொல்றாங்க ஆங்கிலம் நமக்கு அவ்வளவு புலமை கிடையாது அப்படியே எவ்வளோ பேர் காலையில் பார்த்தா ஒரு பத்திரிகை விஜய் தொடங்கி அடுத்த சில நிமிடங்களில் இருபது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்தார்கள் அப்படி இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் பிரத்யோக செய்தி வெளியிட்டு ஒரு பெரிய ஊடகம் ஐம்பது லட்சம் பேர் ஏண்டா ஒரு நாற்பது ஆண்டு காலம் இந்த வாழ்வை பொது வாழ்வாய்க்கு அர்ப்பணித்து விட்டு உட்காந்துருக்கிற ஐயா மணியரசன் எங்கள் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் தியாகு தூக்கு கயிறை வெறி முத்தமிட்டு இந்த தமிழ் சமூகத்திற்காக ஒரு சோழனை பைய மாட்டிக்கிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சுக்கிட்டு டீயும் பிஸ்கட்டையும் பொறையும் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் சாப்பிட்டுட்டு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காக முழைக்கின்ற எண்ணற்ற என் தியாகிகளை இந்த தமிழ்ச் சமூகத்தின் இளைய கூட்டம் விட்டு கூத்தாடிகளை தூக்கி வைத்து கொண்டாடுகிற இந்த நிலை உடைப்பட வேண்டும் உடைக்கப்பட வேண்டும் அதற்கு மீண்டும் எங்கள் தமிழரசனங்கள் தோன்ற வேண்டும் மீண்டும் எங்கள் ஐயா புலவர் கழிவுமாக இந்த மண்ணிலே உருவாக வேண்டும் இன்னைக்கு நான் பேசிட்டு இப்படி கும்பலில் போனேன்னா விஜய் ரசிக்கிட்டு நூறு பேர் நம்மளை கல்லால் அடிச்சா கூட கேட்க ஆள் இருக்காது அவனுக்கு யாரு இங்க யாரு தியாகு யார் வி அரசு யாரு பாவா இவருடைய சிந்தனையுடைய எழுத்து இவருடைய சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு இது எதை குறித்தும் அவனுக்கு தெரியாது நீ எப்படிதான் என் தலைவனை பேச முடியும் உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு என்றவன் அப்படியேப்பட்ட வெறிப்பட்ட கூட்டத்தையே ஒரு கட்டத்தில் ஒரு பிரச்சனை வந்த போது பாபா பொட்டிகள் எல்லாம் என்னுடைய முந்திரி காட்டில் தான் இருந்தன அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரையும் எதிர்த்து தான் அரசியல் களத்தில் நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம் நிற்கிறேன் ஆனால் என்ன செய்யறது எங்களை கொண்டு போய் கைது விட்டுவதற்கு முக்கியமான இடங்களில் சுட்டி காட்டுவதற்கு இது போன்ற இளைய தலைமுறைகள் வளர்ந்து வருகிறார்கள் திருமாவளவன் அண்ணனுக்கு அவருக்கு தனி ஒரு அவரே கையேடு கலைஞர் மாதிரி அவருடைய அரசியல் வாழ்வு படிச்சிங்களே தெரியும் அவரே சொந்தமாக பொறுத்திருக்கேன் சட்டப்பல்கலை பழக்கும் போதே கையாலே கைப்பிரதி சொந்தமாக முன்னேறி எந்த ஒரு சாதி பலம் எந்த ஒரு பின்பலம் பணக்கார கார்பெட்டு நிறுவனம் பணக்கார முதலாளி அல்லது மாம மச்சான் உறவுகள் எவனும் விடாத ஒரு சுயமாக இந்த மண்ணின் தன் உழைப்பை மட்டுமே செலுத்தி இன்னைக்கு ஆகச்சிறந்த சிறந்த ஒரு தமிழ்நாட்டின் தலைமையாக ஒரு நீதியரசர் அவர் நினைச்சா இன்னொரு ஐ பிறந்த மாதிரி சந்திரில பணியில் இருக்கிற ஒரு நீதி அரசரை கூட்டு படத்தை தந்து வைக்க சொல்லலாம் இந்த வாய்ப்பை எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கு தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த சுயம்பாக உழைத்த உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரத்தை சாதி மதங்களை கடந்து ஒரு ஒரு படம் அதில் மகிழ்ச்சியாக அனுப்பிச்சு வச்சிருக்கான் வன்னியர் சமூகம் திருமணம் நடத்தி வைக்கிறாங்க அண்ணன் மேடைக்கு போறாரு ஒட்டுமொத்த குடும்பம் அப்படி வாஞ்சியோடு அவரை கட்டி பிடித்து முத்தமிட்டு அந்த திருமணத்துக்கு இந்த மாற்றம் இதையும் வரவேற்று பாராட்டுகின்ற என் சொந்த சமூக மக்கள் இருக்கிறார்கள் அதே சமூகம் நேற்றுக்கு அண்ணன் கூட படம் போட்டு ஒரு பேனர் வச்சுருக்காங்க காஞ்சிபுரத்தில் எங்கள் வேணுகோபால் அவர்கள் என் வருகைக்காக அங்கே காஞ்சியில் இருக்கிற பொன்மொழி நீ எப்பட்ற வேல்முருகன் திருமாவளம் கூட ஒன்றா படம் பார்க்கலாம் ரெண்டு கோடியும் ஒன்றா போடலான்னு சொல்லி அந்த பேனரையும் அந்த கோடி கம்பத்தையும் உடச்சி நொறுக்கி கிழிச்சி அள்ளி போடுறான் இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம் ஆக நம்முடைய ஐயா ராஜேந்திர சோழனை போன்ற எங்களைப் போன்ற வளரும் இள தலைமுறையை கை தூக்கி விடுகின்ற ஆளுமைகள் இன்னமும் இருக்கிறார்கள் அவர்களை இது போன்ற மேடைகள் அங்கீகரித்து பாராட்டு ஊக்குவித்து அடுத்தடுத்து நம்மோடு களமாடிக்கொண்டிருக்கின்ற அந்த தமிழ்ச் சமூகத்தின் எழுத்தாளர்களை சிந்தனையாளர்களை இலக்கியவாதிகளை போற்றுவதும் அவரை பாராட்டுவதும் அவர் உச்சியிலே வைத்து கொண்டாட வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கின்ற இந்த தமிழ்ச் சமூகத்திற்கு இருக்கிறது இந்த அரங்குக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து ஆக மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்கான இந்த படத்தெடுப்பு புத்தக வெளியீட்டு விழா நினைவேந்த நிகழாவிலே நானும் வரலாற்று பக்கங்களில் அந்த பதிவுகளில் எனது பெயரையும் சேர்த்துக் கொள்வதற்கான நல்வாய்ப்பு வழங்கிய நீதியரசர் அவர்களுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி ஐயா அவர்களுக்கு என் வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு பெறுகிறேன் நன்றி வணக்கம் எஸ் ஏ காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்